மீனம் ராசி மீனம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரியன் காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெறுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருப்பது மட்டுமில்லாமல் சூரியன் உங்களுக்கு சத்துஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் ஜென்மராசியை விட்டு விலகி குடும்பஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுவது என்பது முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாகவே இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அருமையாக முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த வாய்ப்புகளையும் முன்னேற்றயோகங்களையும் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குருவிற்கு நட்புகிரகமாக இருப்பவர் சூரியன். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் ஜென்மராசி மற்றும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கும்போது அந்த அளவுக்கு சாதக பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்காது. இந்த விதத்தில் பார்க்கின்றபோது தற்போது உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகுவது என்பது அதிர்ஷ்டமாகும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இந்த தருணங்களில் நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியனின் அமைப்பு காரணமாக இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான அதீதமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என அனைத்தும் கண்டிப்பாகவே உடைத்தெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த தருணங்களில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. சூரியன் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல புதிய வாய்ப்புகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பல முக்கிய முடிவுகளை எடுப்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக திறம்பட கையாளுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுகிறார் என்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பலமாக பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் காரிய தாமதங்கள் தடைகள் சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு விலகக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை சூரியன் பலமாக பார்ப்பதால் பிரம்மாண்டமான அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது.
சூரியனின் ஏழாம் பார்வை காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் கண்டிப்பாகவே எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கிடைக்கிறது. சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களை வந்து சேருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பணரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகளை நீக்கி முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இந்த தருணங்களில் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இதுவரையில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள் மனகஷ்டங்கள் படபடப்பு பதட்டமான நிலை தெளிவு இல்லாத நிலை என அனைத்தும் விலகி உங்களுக்கு நல்ல தெளிவு பிறக்கும். அதுமட்டுமில்லாமல் உங்களுக்கு புதிய வெற்றி பாதைகள் நிறைய புலப்படக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது. அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த பல்வேறு விதங்களான உயர் பொறுப்புகள் உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் அபரிவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் இருக்கின்ற பணிகளை எளிதாக திறம்பட சிறப்பாக செய்து முடித்து வெற்றிகளை நிறைந்து காணக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சூரியன் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் விலகும். இதுவரையில் ஏற்பட்டு கொண்டிருந்த அவமானங்கள் அவப்பெயர்கள் வீண்பழிகள் என அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த நேரத்தில் எந்தவிதமான காரிய தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற கல்யாணம் உள்ளிட்ட மேலும் பல சுபவிசேஷ நிகழ்வுகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல இனிமைகளும் சந்தோஷங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. புதிய வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டுமென்று எண்ணி மேற்கொள்ளக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி மேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற சலுகைகள் கேட்ட இடத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். எந்த விதமான காரணங்களும் காரியங்களும் இல்லாமல் உங்களுக்கு தடைபட்டு கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்களில் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய எதிர்கால நலன்களை மனதில் கொண்டு தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முடிவுகளும் முயற்சிகளும் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் சுமூகமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும்.
பணம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு கொண்டிருந்த சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கும். சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ முடியும். என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான சங்கடங்களை நீக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் நிறைய உங்களை தேடி வருகிறது. கடந்த பல மாதங்களாக ஏற்பட்டு கொண்டிருந்த இழப்புகள் பின்னடைவுகள் போன்றவைகள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக விலகும். புதிய சொத்து விளைநிலங்கள் பூமி வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களும் அபரிவிதமாக மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். புதிய வியாபாரம் மற்றும் தொழில் துவங்குதல் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுதல் போன்ற சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்த்து பலப்படுத்தக்கூடிய தருணம் காரணமாக பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் கண்டிப்பாகவே சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகியிருப்பதன் காரணமாக கண்டிப்பாகவே இனிதாக நிறைய கிடைக்கிறது. இதுவரையில் நீங்கள் அதீதமாக சந்தித்துக் கொண்டிருந்த தேவையில்லாத அனாவசியமான வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளில் இதுவரையில் முடிவு கிடைக்காத சூழ்நிலைகளில் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் நல்ல தீர்வுகள் சுமூகமாக கிடைத்து சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். கடன் ரீதியான தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விதத்தில் நிர்வாகத்தினர்கள் மூத்த அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உங்களுடைய முழுமையான திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் நிச்சயமாகவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களை தேடி வரும். முன்னேற்றங்களுக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லாமல் எளிதாக இனிதாக உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை நிச்சயமாகவே உடைத்தெறிவது மட்டுமில்லாமல் வெற்றி பாதையில் பயணித்துச் செல்லக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிறைய கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சங்கடங்கள் சிரமங்கள் நீங்கும். உங்களுடைய தந்தை தந்தை வழி உறவுமுறைகள் பலம் பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி பல்வேறு விதங்களான காரியங்கள் மிகச்சிறப்பாக உங்களுக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை இனிமைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் அமைகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெளிவாக சூரியன் எடுத்துக்காட்டுகிறார். உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் புதிய ஒப்பந்தங்களும் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு.
உங்களுடைய கடமைகளை சிறப்பாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற எல்லா விதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வியாபாரத்துறை, தொழில்துறை, உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை, விவசாயம் என எல்லாவிதமான துறைகளிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் எளிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான சிரமங்களும் பிரச்சனைகளும் நிறைந்த பல்வேறு விதங்களான காரியங்களை இந்த காலகட்டத்தில் எந்தவிதமான சிரமங்களும் இல்லாமல் எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைய கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக அமையும். இந்த காலகட்டத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்களை உங்களுடைய பெயரில் வாங்க முடியும். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான மனகவலைகள் விலகி பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷம், மகிழ்ச்சி, இனிமை போன்றவற்றை சூரியன் உச்சம் பெற்று இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுவதன் காரணமாக குடும்பம் ரீதியான விஷயங்களில் இனிதாக நிறைய அமையும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் உங்களுக்கு சாதகமாகவும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் மிகப்பெரிய அளவில் நிறைந்ததாகவும் மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையிலெழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதிரியாக சூரிய நமஸ்காரம் செய்வதன் மூலமாக உங்களுடைய உடலுக்கு ஆற்றல் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உற்சாகத்துடனும் புத்துணர்ச்சியுடன் உத்வேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக சிறப்பாக செய்து முடித்து வெற்றிகளை காண்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமில்லை.